மத்திர தேசத்து மன்னன் சல்லியன். மாவீரனான சல்லியன் ஆயிரம் யானை பலம் கொண்டவன் என்றும் தன் எதிரே அருகே கோபமாக எவர் இருந்தாலும் அவரது பலத்தை கிரகிக்கும் வரம் பெற்றவன். சிறந்த வீரனான சல்லியன் அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தி பாண்டுவின் நண்பன் ஆவார். ஒருமுறை மத்திர தேசத்தை எதிரிகள் சூழ்ந்து தாக்கிய போது தன் நண்பனுக்கு உதவிட பெரும் படையோடு சென்று மத்திர தேசத்தை தன் பராக்கிரகம் கொண்டு காத்தார் பாண்டு. இதனால் மகிழ்ந்த சல்லியன் தன் தங்கை மாத்திரியை பாண்டுவிற்கு மணமுடித்து வைத்தான். காலத்தின் போக்கில் பாண்டு சாபம் பெற்று பின் பாண்டவர்கள் பிறந்து பாண்டு இறந்து உடன் தன் தங்கை மாத்திரியும் மறைந்தது என நிகழ்ந்தவை சல்லியனை உலுக்கியது. அஸ்தினாபுரத்தின் அரசியல் சூழல் உணர்ந்து வசுதேவரைப் போலவே சல்லியனும் குந்தியை தன் நாட்டிற்கு வந்திட பணித்தான். காரணம், மாத்திரியின் மூலம் பிறந்த நகுல சகாதேவர்கள் இருவரையும் தன் பிள்ளைகளாகவே கருதினான் சல்லியன். ஆகவே குந்தியை தன் சகோதரியாக பாவித்ததோடு தன் நண்பன் பாண்டுவின் பிள்ளைகளான பாண்டவர்களை ரட்சிக்கும் பொறுப்பை ஏற்க துணிந்தான் சல்லியன். குந்தியை அவள் புதல்வர்களோடு மத்திர தேசம் வர பணித்தான். ஆனால் குந்தி அக்கோரிக்கையை மறுத்து அஸ்தினாபுரம் சென்றாள். பின் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாண்டவர்களை காத்திடும் தன் இருப்பை சல்லியன் அஸ்தினாபுரத்திற்கு உணர்த்தியவாறே இருந்தான். பாண்டவரை ரட்சித்திடும் அகக்கவசமாக விதுரர், பீஷ்மர் போன்றவர் விளங்கினார் என்றால் புற கவசமாக பராக்கிரகமிக்க சல்லியன் பயமுறுத்தினான் Shakuni யை. காலங்கள் உருண்டோடின. குருஷேத்திர யுத்தம். தன் மருமகன்களுக்கு ஆதரவாக படை திரட்டி இரண்டு அக்ரோனி சேனைகளோடு ஆர்ப்பரித்து வந்த சல்லியனை சதியால் நம்ப வைத்து பாண்டவர்கள் கூடாரம் என்றுரைத்து தங்கள் கூடாரத்தில் உணவளித்து யுத்த சகாயம் என்னும் வாக்கை பெற்றான் Dhuryodhanan. சென்றோற்று கடன் தீர்க்க மனம் வெதும்பி சம்மதித்தான் சல்லியன். என் பார்வையில் இதுவே Dhuryodhanan செய்த இரண்டாவது மிகப்பெரிய தவறு. அவனது தோல்விக்கு சல்லியனை சதியால் தன் பக்கம் இழுத்ததும் ஒரு காரணம். எவ்வாறு? இறுதியில் சொல்கிறேன். நிகழ்ந்ததை உரைக்க பாண்டவர் பாசறை சென்றான் சல்லியன். நிகழ்ந்தவற்றை உரைத்தான். எதிர்பார்த்தபடியே கொதித்தெழுந்தனர் பாண்டவர். நம்பிக்கை துரோகம் இழைத்ததாய் தன் தாய்மாமன் மேல் வாளோடு பாய்ந்தான் நகுலன். கண்ணன் அவனை தடுத்து அமைதிப்படுத்தினார். இதன் பலனை Dhuryodhanan அனுபவிப்பான் என்று ஆறுதல் கூறினார். யுத்தம் துவங்கியது. யுத்தத்தின் முதல் நாளே தன் சென்றோற்ற கடன் தீர்க்க தன் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி விராடத்தின் இளவரசன் உத்திரனை கொன்றான் சல்லியன். Dhuryodhananukku அளித்த வாக்கிற்கிணங்க கௌரவ அணிப்பக்கம் நின்று பாண்டவர் படைக்கு பலத்த சேதத்தை விளைவித்தான். அபிமன்யுவின் வதம் துவங்கி அனைத்திலும் விருப்பம் இல்லாவிட்டாலும் பங்கேற்று வீரத்தை வெளிப்படுத்தினான். யுத்தத்தின் பதினேழாம் நாள் கர்ணன் கௌரவ படையின் சேனாதிபதியாக பதவியேற்று Arjunan ஐ எதிர்க்க முற்படுகிறான். ஆனால் அவன் சாரதி சகாதேவனை Arjunan என கருதி அவன் முன் போய் ரதத்தை நிறுத்தினான். இவனை போன்ற சாரதியை வைத்துக் கொண்டு மாவீரன் Arjunan ஐ வெல்லும் தன் கனவு ஈடேறாது என்றுரைத்த கர்ணன் Dhuryodhananidam Arjunan க்கு சாரதியாக விளங்கும் வாசுதேவரை போல் தனக்கும் திறன் வாய்ந்த சாரதி வேண்டும், அப்பொழுதுதான் Arjunan ஐ வெல்ல இயலும் என்கின்றான். அதிலுள்ள நியாயத்தை உணர்ந்த துரியனும் Shakuni யும் அத்திறன்மிக்க சல்லியனிடம் வந்து வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். முதலில் இதற்கு மறுத்திடும் சல்லியன் பின் கர்ணனின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து சாரதியாகின்றான். இதன் பின்னே கர்ண அர்ஜுன யுத்தம் களை கட்டுகிறது. தன்னை வாசுதேவருக்கு இணையாக மதிப்பதாக உரைத்த கர்ணனின் வார்த்தைக்கு செவிமடுத்தே சல்லியன் சாரதியானான். அதே போல் ஒரு தேர்ந்த சாரதியாக தன் கடமையாற்றினான். உண்மையில் சல்லியன் கர்ணனின் தன்னம்பிக்கையை உடைத்தான் என்ற கூற்று தவறு. யுத்தத்தில் கர்ணன் வெல்வதற்கு உரிய ஆலோசனைகளை வழங்கினான். நாகஸ்திரத்தை மிஞ்சும் அஸ்திரம் Arjunan இடம் இல்லை. அவனை காக்க கண்ணன் ஏதேனும் தந்திர யுத்தியை கையாள்வான். ஆகவே விரைந்த Arjunan இன் மார்புக்கு குறிவை என்றான். கர்ணனோ வீரனுக்கே உள்ள செருக்கால் கழுத்திற்கு குறிவைத்தான். நாகாஸ்திரத்தை இரண்டாம் முறை பிரயோகிக்க சொன்னான் சல்லியன். மறுத்து நிராகரித்தான் கர்ணன். மேற்கண்ட இரண்டு சம்பவத்திற்கும் கர்ணன் பார்வையில் நியாயமான காரணம் இருந்திருக்கலாம். அதே போல சல்லியன் தரப்பிலிருந்து பார்த்தால் ஒரு சாரதியாக, ஆலோசகனாக கர்ணனின் வெற்றிக்காக தான் வழங்கிய ஆலோசனையை நிராகரித்த கர்ணன் மீதான சல்லியனின் கோபம் நியாயமானதுதானே. ஒரு சாரதியாக கிருஷ்ண பரமாத்மாவும் சல்லியனும் தாங்கள் கடமைகளை சரியாகவே செய்தனர். ஆம், Arjunan தன் வீரத்தின் மேல் கொண்ட செருக்கால் கர்ணனின் வீரத்தை குறைத்து மதிப்பிட்டு தற்பெருமை பேசிய போது அவனது தவறை எடுத்துரைத்து கர்ணனின் வீர தீரத்தை Arjunan உணரும்படி கூறி திருத்தினார் கிருஷ்ணன். Arjunan உம் சிரம் தாழ்த்தி ஏற்றான். ஆனால் சல்லியன் நிலை பரிதாபமாயிற்று. கர்ணன் தன் முன்னே நிற்கும் Arjunan இன் வீரத்தை குறைத்து மதிப்பிட்டு தற்பெருமை பேசிய போது சல்லியன் எதிரியின் பலத்தை குறைத்து மதிப்பிடாதே என Arjunan பெருமைகளை உரைத்தான். கிருஷ்ணன் செய்த அதே செயல். ஆனால் Arjunan ஐ போல் கர்ணன் ஆலோசனைகளை ஏற்கவில்லை. அத்தோடு ஆலோசனை வழங்கிய சல்லியனை அரசன் என்றும் பாராமல் அவமதித்தான். விளைவு, ரதம் மண்ணில் சிக்கிய போது கர்ணனை விட்டு விலகினான். கர்ணன் மாண்டான். உண்மையில் கர்ணன் இறந்ததற்கு சல்லியனை சிலர் தூற்றுகின்றனர். ஆனால் உண்மை வேறு. கர்ணன் இறந்த செய்தி கேட்டு துடிதுடித்து வந்த Dhuryodhanan சல்லியனிடம் அவனது செயலுக்காக நியாயம் கேட்கின்றான். Dhuryodhanan, சல்லியரே, சாரதியின் கடமை என்ன? வாசுதேவருக்கு இணையாக உம்மை கருதியமைக்கு தாம் செலுத்திய மரியாதை பாதியில் தவிக்க விட்டு செல்வதுதானா? கர்ணன் மரணத்திற்கு தாமே காரணம் என்றான். சல்லியன், Dhuryodhana, எச்சூழ்நிலையிலும் Arjunan வாசுதேவரின் வார்த்தைக்கு மறுசொல் சொல்ல மாட்டான். கர்ணனை போல் அவமதிக்கவும் மாட்டான். நான் சொன்னதை கேட்டிருந்தால் இந்நேரம் கர்ணன் வெற்றி வீரனாக நின்றிருப்பான். அவன் அகங்காரமே அவன் அழிவிற்கு காரணமாயிற்று என்றான். உண்மைதான். நிதர்சனத்தை ஆராய்கையில் சல்லியன் மேல் குற்றமில்லை. மேலும் சல்லியன் பாண்டவர்களின் தாய்மாமன். பாண்டவர்களுடனான யுத்தத்தில் பாண்டவர்களுக்காக போரிட வந்தவனை சதி செய்து தன் பக்கம் இழுத்து கொண்டது கௌரவர் தரப்பு. எதிரிகளுக்கு வேண்டிய ஒருவனை தன் தரப்பில் போரிட வைத்தது Dhuryodhanan செய்த மூடத்தனமாகும். இதனால் தான் இப்பெரிய இழப்பு Dhuryodhanaனுக்கு ஏற்பட்டது. ஒரு சூழ்ச்சியால் விளைந்த செயலின் விளைவு இது போன்ற துன்பமாக இழப்பாக தான் அமையும். கண்ணன் அன்று நகுலனுக்கு உரைத்தது பழித்தது. முடிவில் துரியன், சல்லியரே, தாம் என்ன உரைத்தாலும் Arjunan எத்தவறு செய்தாலும் வாசுதேவர் Arjunan ஐ தியாகித்திருக்க மாட்டார் என்றான். இக்கூற்றில் உள்ள நியாயத்தை ஏற்றுக்கொண்ட சல்லியன் தன் தவறுக்கு மன்னிப்பு கோரினான். இறுதியில் கௌரவ படையின் சேனாதிபதியானான். யுத்தத்தின் பதினெட்டாம் நாள் சல்லியன் தலைமையில் கௌரவர் சேனை வியூகம் வகுத்து போரிடுகையில் அதை முறியடிக்க ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரனை சல்லியனோடு போரிட அனுப்பினார். யுதிஷ்டிரனுக்கும் சல்லியனுக்கும் கடும் போர் நிகழ்ந்தது. தன் முன் கோபமாக நிற்போரின் பலத்தை கிரகிக்கும் ஆற்றல் பெற்ற சல்லியனால் நிதானமாக போரிடும் யுதிஷ்டிரன் பலத்தை கிரகிக்கவோ வெல்லவோ இயலவில்லை. இறுதியில் யுதிஷ்டிரன் கையால் மாண்டான் மாவீரன் சல்லியன்.